அதான் எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் இது ரெண்டும் ஒரே குட்டையில் ஒரு மட்டை தாண்டான்ட்டு போயிட்டார் அந்த மட்டையை மட்டையை பிச்சு நார் நாரா திரிக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம் வாய்ப்பு இருக்கு நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சுலாம் ஒரே கூட்டணி வாய்ப்பு இருக்கு பின்பற்றுகிற பெருமக்கள் தங்களுடைய செல்வங்களை கொடையாக கொடுத்ததுதான் இந்த வக்பு சொத்துக்கள் எல்லாம் அது நபிகள் நாயகம் அவர்கள் அருளிய மொழிக்கேற்ப அதை வாங்கவோ பிறருக்கு விற்கவோ தானமாக வழங்கவோ முடியாது அது அல்லாஹ் அவர்களுடைய பாதையிலே பயணிக்கிற சந்ததியினர் அவருடைய கல்வி ஏழை எளிய மக்களுக்கான உதவி அதற்காக பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த புனித கோட்பாட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது இதிலே இரண்டு வகை இருக்கிறது இந்த சொத்துக்களை கொடையாக கொடுப்பது ஒன்று அல்லாஹ் அவர்களினுடைய திருப்பெயரால் கொடுக்கப்படுவது இன்னொன்று அவருடைய பெயரால் நற்பணிக்காக பெரும் செல்வந்தர்கள் கொடுப்பது அந்த இரண்டாவது கொடையாக கொடுக்கிற செல்வந்தர்கள் அவர்களுடைய வாரிசுகளே அந்த சொத்துக்களை நிர்வகிக்கலாம் என்பது இதுவரை இருந்து வந்த முறை இந்தியாவினுடைய வக்பு வாரிய தலைவர் ஜாவத் அகமது அவர்கள் இந்த சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ கூடாது இது அல்லாஹவர்களுக்கே சொந்தம் அப்படிதான் இதுவரை இருந்து வந்திருக்கிறது நிறைவேற்றப்பட்ட சட்டம் கூட உச்ச நீதிமன்றத்தில் இருக்கப்பட்டதுக்கு அப்புறம் பிரிட்டிஷ் காலத்தில் ஒரு மாறுதல் அப்புறம் விடுதலை பெற்ற இந்தியாவில் பல மாறுதல் இரண்டாயிரத்தி பதிமூணுல மாறுதல் அப்படி எல்லாம் பல மாறுதல்கள் வந்து இப்ப இருபத்தி அஞ்சுல ஒரு மாறுதல் வருது அதுல அந்த சொத்துகளை வாங்கவோ விற்கவோ முடியாது அது அதுதான் அதுல இருக்கிறது அது அது அல்லாவுக்கு சொந்தம் அது வக்பூக்கு தான் சொந்தம் அது அந்த முறை இப்போது மாற்றப்படுகிறது இதில் இருக்கிற சிக்கல் அல்லாவின் திருப்பெயரால் கொடையாக கொடுப்பவர் ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றியவராக இருக்க வேண்டும் அது ஒரு முதல் சிக்கலாக பார்க்கப்படுது இங்கே பிறகு அந்த வக்பு சொத்துக்களை பனிரண்டு ஆண்டுகள் ஆக்கிரமிச்சு பயன்படுத்தி அது அவருக்கே சொந்தம் என்ற வாய்ப்பு உருவாகிறது இது ஒரு பேராபத்தான பெரிய சிக்கல்கள் சொத்துக்களை அதனுடைய நிர்வாகிகள் நிர்வகிப்பது போக அரசு சார்ந்த அதிகாரிகள் அரசு நியமிக்கிற ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் துணையாட்சியர் அவர்கள் வந்து நிர்வகிப்பார்கள் என்று வரும்போது அதில் இருக்கிற குறை நிறைகளை கலைகிற வாய்ப்பு அந்த அதிகாரம் வக்ப வாரிய நிர்வாகிகளுக்கு இல்லாது போய்விடுகிறது நமக்கு பயன் என்னன்னா அதிகப்படியாக சொத்துக்களை கொண்ட அமைப்பு இங்கே தொடர்வண்டி துறை ராணுவத்துறை பக்பு வாரியம் தான் தான் இருக்கு இதில் நம்மாலு நிலம் கையப்படுத்துறதுக்கு ஒரு சட்டம் வச்சிருக்காங்க உங்களுக்கு விளை நிலங்களை இந்த மாதிரி நிலங்களை பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்தை கொடுக்குறோம் அதாவது ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் தொழிற்சாலை தொடங்குகிறோம் வேலை வாய்ப்பை பெருக்கிறோம் நாட்டின் வளர்ச்சியை கூட்டுறோம் காதில் தேன் தேநூற்று கதை இருக்குது இது நீண்ட நாளாக நடக்குது இப்போ அந்த இதில் இந்த வக்வாரிய சொத்துக்களை குறிவைக்கிறாங்கங்கிறத இதில் இருக்கிற பெரிய இது குறிப்பாக இந்து மக்களினுடைய இந்து மக்களினுடைய மனத்தை சிறு மகிழ்விக்கிறதுக்கான ஒரு திட்டமாக தான் இது பார்க்குது இதனால இஸ்லாமிய மக்கள் தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் எதிர்நிலை எடுப்பாருன்னு அது தெரிஞ்சது அந்த முடிவே எடுக்குது அவங்க வாக்கு வேண்டாம் ஆனால் அதுக்கு எதிராக இந்து மக்களின் வாக்கை ஒருமுகப்படுத்துவோம் குவிப்போம் அப்படிங்கிறத இந்த நோக்கத்தில் தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருதுங்கிறத அதில் இருக்கிற சிக்கல் இப்போ இதில் இதில் திருத்தம்னு வந்திருந்தா பப்பு சொத்துக்களை வந்து முறைகேடாக நிரூபித்தவர்கள் அதில் ஊழல் செய்தவர்கள் அவர்களுக்கே விசாரணை வழக்கு தண்டனை அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறது யாருங்க மறுக்கிறது அந்த நிர்வாகத்தையே மொத்தமா மாத்திரது அந்த நிர்வாகத்துல இரண்டு பிற மதத்தை குறிப்பா இந்து மதத்தை உள்ள சேர்ப்பது என்பது அது பேராபத்தை உண்டு அது பேராபத்தை உண்டு பண்ணுவது அதுதான் இங்க வந்து இருக்கிற சிக்கல் இப்ப அதே மாதிரி இப்ப நம்மளுடைய பொதுவான பிள்ளைகள் நம்மளுடைய குரல் பக்வாரிய சொத்துக்களை பக்பு சொத்துக்களை இருப்பதற்கு ரெண்டு பிரமதத்தவர் நியமிக்கப்படலாம் என்பது போல இந்த அறநிலைத்துறை தமிழ்நாட்டு அறநிலைத்துறை இருக்குது கோயில்களுக்கு அதே முப்பத்தெட்டு லட்சம் ஏக்கர் இருக்குங்கிறாங்க மொத்தமா அது அது மாதிரி இங்கேயும் பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கோயில்களுக்கு இருக்குது அந்த நிலங்கள் முறையா நிர்வகிக்கப்பட்டிருக்கா ஆக்கிரமிக்கப்படாம இருக்கா அதை விசாரிக்க இதே மாதிரி அதிகாரிகளை போடணும் அதுல ரெண்டு உறுப்பினர்கள் இஸ்லாமியர்கள் ரெண்டு உறுப்பினர்கள் கிறித்தவர்களும் போடணுங்கிறதா நம்மளுடைய கோரிக்கை அது போட்டால் இந்த பிரச்சனையில இந்த போராட்டம் வாபஸ் வாபாட்டம் இந்த போராட்டம் பாபஸ் அதாவது இந்த நாடு இந்த நாடு இறையாண்மை கொண்ட நாடு என்றால் எல்லா மக்களுக்கும் இந்த நாட்டின் குடிமக்களா இல்ல இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது மறுபடியும் மறுபடியும் பதிவு செய்கிறத எவரும் மறுப்பதற்கு இல்லை நீங்க மறுத்தால் என்னோட வந்து வாதிடலாம் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது வெள்ளையர்கிட்ட வெள்ளையை ஆதிக்கத்தின் கீழே அப்படி பல நூறு ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு இந்த மண்ணின் விடுதலைக்கு மக்களின் அடிமை விலங்கை அறுக்க போராடியவன் எல்லாம் இன்னைக்கு பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல இருக்கான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் போராடாதவர்கள் பாராளுமன்றத்திலேயே அதிக பதவியிலேயே இருக்கிறாங்க அதான் இங்கே இருக்கிற சீக்கல் இது ஏற்புடையது அல்ல இப்படி வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட மதத்தை தழுவியதனாலேயே அந்த மக்களை குறிவைச்சு குறிவைச்சு நகர்வது என்பது ஏற்புடையதல்ல எங்களுடையது உன் மதம் சிறந்தது நீ வழிவிடு என் மதம் சிறந்தது வழிவிடுங்கிறத நாங்கள் தமிழ் தேசியங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கோட்பாடு குறிப்பாக அரபு நாடுகள் எல்லாம் பெரிய பெரிய இந்து கோயில்களை கட்டி நம்முடைய இறைகளுக்கு வழிபாடு நடக்குது அந்த மக்கள் தங்கள் நிலங்களை கொடுத்திருக்கிறார்கள் அனுமதித்திருக்கிறார்கள் அரபு நாடுகளே இஸ்லாமிய நாடுகளே அங்கே போய் நம்முடைய மதிப்பிற்குரிய நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அந்த கோயிலை திறந்து வைத்து உரையாற்றியதெல்லாம் இருக்கு அத அந்த நாடு வழிபாடு அனுமதிக்கும் போது நம்ம இந்த பாகுபாடை பார்த்து கொண்டிருப்பது இறையாண்மைக்கும் தேச ஒருமைப்பாடுக்கும் என்றைக்கும் ஏற்புடையது அல்ல அறிவார்ந்த பெருமக்கள் உண்மையிலே தேசப்பற்று பேசுகிற பெருமக்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு செயல்படணும் இப்போ நம்ம இந்தியா அதிகப்படியான வருமானத்தை ஈட்டுவது மாட்டுக்கறி ஏற்றுமதி தான் இதை நான் சொல்லும்போது சிரிச்சிங்க நாட்டின் பிரதம அமைச்சரே பீஃப் இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன்னுகன்னு தாரு பிரேசில் இருந்தது அதுக்கு போட்டியாக நம்ம இருந்தோம் இப்போ நம்ம தான் முதன்மையாக இருக்கிறோம் அதிகப்படியான அந்நிய செலாவணியை ஈட்டோம் மாட்டுக்கறி ஏற்றுமதி இந்த மாட்டுக்கறி ஏற்றுமதி எந்த நாடுகளுக்கு செல்கிறது அவ்வளவும் இஸ்லாமியர் நாடு கிறிஸ்தவ நாடு தான் பால் ஏற்றுமதியில பிரேசிலுக்கு நமக்கு தான் போட்டி இப்ப பிரேசில முந்தி கொண்டு நம்ம போயிட்டு இருக்கோம் அதை இந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணும் இதுதான் முக்கியம் இன்னைக்கு எரிபொருள் அவன் இருந்தா வாங்குறோம் ஒரு நாடு இன்னொன்று சார்ந்து சார்ந்து நம்ம வாழ்கிறோம் அது அவர் சமயம் அவர் வழிபாடு இது என் சமயம் என் வழிபாடு ஒத்ததறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தாரில் வைக்கப்படும் எங்கள் இறை மொழியில எங்கள் மறை வள்ளுவ பெருமகனார் தந்தர் இருக்கிறார் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை சார்ந்து வாழும்போது இவர் இருந்தா போதும் அவர் செத்தா பரவாயில்லைன்னு நினைக்கிறது அது ஏற்புடையது அல்ல இதனால இந்த சட்டத்தில் நிறைய இந்த இதுல சட்ட வரைவில் பெரும் குறைகள் இருக்குது அது அந்த பத்ம சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமா அரசு ஆக்கிரமித்து விடும் என்கிற அச்ச உணர்வு மக்களுக்கு இருக்குது அது என கடந்த கால நிகழ்வுகள் அதை நிரூபிக்குது அதனாலதான் இந்த போராட்டத்தில் நீங்கள் திருத்தங்கள் கொண்டு வாங்க எல்லாரும் எதிர்பார்க்கிற திருத்தம் அதிகாரத்தில் இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை பக்துவாரிய சொத்துக்களை நிர்வகிக்கின்ற நிர்வாகிகள் அந்த சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியிருந்தால் அதை ஆய்வு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள் சிறைப்படுத்துங்கள் அதை யாரும் எதிர்க்கல அந்த திருத்தத்தை எல்லாருமே சரிபடும் அதே மாதிரி திருப்பதி தேவஸ்தானத்தில் நிர்வாகத்தில் ரெண்டு இஸ்லாமியரை சேருங்க ஐயப்பன் கோயில் ரெண்டு இஸ்லாமியர் கிறித்தவரை சேருங்க தமிழ்நாட்டு அறநிலையத்துறையில ரெண்டு இஸ்லாமியர் கிறுத்தவரை சேர்த்து விடுங்க பெரிய கோயில் நிலங்கள் ஆக்கிரமிப்புகள் நடக்கிறதா நானே நானே வெளியிடுறேன் உங்களுக்கு ஐயம் கோயில் ஏக்கர் அதை மக்களுக்கு தேர்தல் வரும்போது இங்க போய் கட்டி குடியிருங்கள்னு சொன்ன பெருமக்கள் இந்த ஆட்சியாளர்கள் தான் இன்னைக்கு கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சு விட்டீர்கள் ஈடிக்க போறோம்னு சொல்லி விரட்டுறதும் இவர்கள் தான் இந்த அறிவுறுக்கிற ஆட்சியில் நடக்கிறது இல்லது இது இருந்து இறைவன் கேட்டால் எல்லாமே கொடுப்பாங்க எங்களுக்கு குடியிருக்க இடம் இல்லைன்னா அந்த இடத்த இறைவுக்கு கோவிலுக்கு கோயிலுக்கு எதுக்காக அவ்வளவு இடம் மக்களுக்கு குடியிருக்க இடம் இல்லை வாழ இடம் இல்லைன்னா அதை மக்களுக்கு கொடுக்கறதா இறை சேவை அதை இறைவன் வந்து வெறுக்க மாட்டா விரும்புவான் அந்த மாதிரி இருக்கும்போது இந்து கோயில்களினுடைய நிலங்கள் எல்லாம் அப்படியே இருக்கு அரசன்ட்டு ஆக்கிரமிக்கப்படல அப்படின்னா இது சரி இது குறிப்பா இந்த வக்பு சொத்துக்களை குறி வச்சு இந்த வரைவை கொண்டு வந்து நிறைவேற்றி இருப்பது அதிலையும் இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் முப்பத்தொம்பது வாக்கு இருக்குது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் புதுச்சேரியோட சேர்த்து நாற்பது இருபத்தி ரெண்டு வாக்கு தான் எதிர்த்து வச்சிருக்காங்க நீதி வாக்கு எங்கேன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அங்கே பாராளுமன்றத்தில் கடும் தர்க்கத்தை வச்சு நம்ம கேட்குறது போல் கருத்துக்களை கேட்டு அதை தகர்க்காம இங்கே ஒரு தீர்மானம் போடுவது அதை எடுத்து வழக்கு போடுவதெல்லாம் அது என்ன நடக்கும் நமக்கு தெரியும் அது கடைசியாக முடியும் தெரியும் வரும்போது பேசாம இருந்தது அப்புறம் போராட்டம் வந்தா எதிர்க்கிறது அப்புறம் அதுக்கு ஒரு தீர்மானம் போடுறது அதுக்கு வழக்கு கொண்டு வருது அதை எழுது இதுதான் இது இந்த வாக்கை மட்டுமே வச்சு நகருகிற இந்த ஆட்சியாளர்கள் பெரும் பெரும் கொடுமையாளர்கள் பெரும் கொடுமையாளர்கள் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதா அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்லிட்டாங்க அண்ணல் அம்பேத்கர் ஆனால் நாங்க உணர்றோம் அது திராவிடர்களின் அதிகாரம் மிக கொடுமையானது அண்ணல் அம்பேத்கருடைய பிறப்பை போற்றுகிற நாள் நாளைக்கு அதுல அதுல இதுதான் நினைவு வர வேண்டியது இருக்குது அதனால இந்த சட்ட வரைவில் இருக்கிற ஆபத்துகள் இது போன்ற பெரும் ஆபத்து இருக்குது அப்ப அதே மாதிரி இந்து கோயிலுக்கு ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றவர் தான் கொடையா கொடுக்க முடியும்னா அதே மாதிரி இந்து கோயிலுக்கு ஒருவர் நன்கொடை கொடுக்க வர்றாரு இப்ப நாங்களே வரோம் ஒரு அஞ்சு ஏக்கரை கொடுக்குறோம் எங்க ஊர்ல கோயிலுக்கு மாடு நடந்து விடுவா இல்ல நான் கலசம் எடுத்து வைக்கிறேன்பா இல்ல இதை சொல்லி விடுவான் ஒரு ஏக்கர் நிலத்தை எழுதி வைப்பான் அவன் பல ஆண்டுகளா ஐந்து ஆண்டுகளா இந்து மதத்துல இருந்திருக்கணும் அப்படின்னு ஒரு விதியை கொண்டு வருமா இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இஸ்லாமிய மக்கள்கிட்ட இல்ல பொதுவான மக்கள்கிட்ட எழுதுது அதுதான் இங்க இருக்கிற கேள்வி இஸ்லாமிய மக்கள்கிட்ட அவங்களுடைய கேள்வி அவங்களுடைய இதுன்னு இல்ல அதை கமலத்துல வச்சுட்டு அரசு இதை செயல்படுத்தணும் சில சட்ட திருத்த வரைவு கொண்டு வந்திருக்கீங்க அதில் சில திருத்த வரவே கொண்டு வாங்கன்னு சொல்கிறோம் அதான் நாங்கள் இப்போ சொல்றது இந்த போராட்டத்தின் சட்டம் ஏற்றிட்டீங்க எளிய பிள்ளைகள் நாங்கள் சொல்றதுனால நீங்கள் திரும்ப பெறுவீங்களா ஆனால் எங்கள் மன உணர்வை எங்கள் எதிர்ப்பு உணர்வை நாங்கள் பதிவு செய்ய வேண்டியது ஜனநாயக கடமை அதனால் இது செய்யணும் அதே இல்லை இல்லை அதில் என்ன சிக்கல்னா மாநில அரசுகள் நிர்வகிக்கலாம் வக்பு சொத்துக்களை அவங்களே கண்காணிக்கலாம் பாதுகாக்கலாம் என்று இருந்ததை மாற்றி மத்திய அரசும் இந்திய ஒன்றிய அரசும் அதிலே அதை கண்காணிக்கும் பாதுகாக்கும் வரும்போது இந்த மாநில அரசின் உரிமை அதிகாரம் எவ்வளவு இருக்கும் இந்திய ஒன்றிய அரசின் அதிகாரம் தாக்கம் எவ்வளவு இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் அதில் அதில் தலையிடுது மாவட்ட ஆட்சியரே நிர்வாகிக்கலாம் வக்பு வாரிய நிர்வாகிகள் அதனுடைய ஆணையர்கள் இல்லாமல் இந்த அரசு மாவட்ட ஆட்சியர்னா மாவட்ட ஆட்சியர் ஐஎஸ்ஐபிஎஸ் யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அது இந்திய உளவுத்துறை உள்துறை அமைச்சகத்தின் கீழ இருக்கு அது என்ன சொல்லுதோ தான் கேட்கும் நாளைக்கு வந்து வக்ப அரசு நியமிச்ச அரசு நியமிச்ச நிர்வாகிக்கு தான் அதிக அதிகாரம் போகும் இந்த சொத்து கண்ணுக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிக்கப்படும் ஆக்கிரமிக்கப்பட்டு பெரும் முதலாளிகளுக்கு கொடுக்கப்படும் இப்ப இங்கேயே தம்பி உதயநிதி அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து வக்பு அாரியை எடுத்து எடுத்து விளையாட்டு அரங்கம் கட்டியது எல்லாருக்கும் தெரியுங்க பட்டியலிட்டு படித்தா பல இது வக்புவாரி இடங்கள் தான் அது மாதிரி இந்த வக்புவாரியல்ல முறைகேடை செய்ய துடிக்கிற ஆட்சியாளர்கள் தமிழ் தேசியன பிள்ளைகள் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலமற்ற கூலிகளாக ஆண்டை அடிமை வாழ்க்கை முறையில் இருந்த எங்கள் ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பஞ்சமர் பஞ்சமர் நிலம் பஞ்சமி நிலம்னு நம்ம சொல்கிறோம் அது பஞ்சமர் நிலம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு தயவு செய்து அதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு சட்ட வரைவை கொண்டு வந்து அந்த நிலங்களை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அது மாதிரி ஜாரி நிலம் குற்றப்பரம்பரை என்ற கைரேக சட்டத்தை திணித்து அதனால ஒடுக்கப்பட்ட சீர் சீர்மரபினர் எங்களுடைய தமிழ் குடிகளுக்கு முப்பத்தொம்போதாயிரம் ஏக்கர் ஒதுக்கப்பட்டது அதுவும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு ஒரு ஏக்கர் கூட எங்ககிட்ட கிட்ட இல்லை அதே மாதிரி நாட்டின் விடுதலைக்கு போராடிய தியாகிகள் விடுதலை போராட்ட தியாகிகள் வீரர்களுக்கு ஒரு ஆள் பத்து பத்து ஏக்கர் கொடுத்த நிலங்கள் பத்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் பறிவு இருக்குது இதையெல்லாம் மீட்டெடுத்து உரியவர்கிட்ட ஒப்படைக்க தயவு செய்து ஒரு ஒரு சட்டம் ஒரு திருத்தத்தை நீங்கள் கொண்டு வரணும் அது அது ரொம்ப நாள் அப்படி ஏமாற்றிக்கிட்டு இருக்க முடியாது ஏன்னா காலம் சுழண்டு கொண்டு இருக்குது வரலாற்றின் சக்கரங்கள் சுழண்டு கொண்டு தான் இருக்கிறது அந்த சுழற்சியில் இன்னைக்கு வீதியில வெயில்ல நின்று போராடுற பிள்ளைகள் எங்க கிட்ட ஒரு நாள் அதிகாரம் வரும்போது அப்படிலாம் எளிதா நீங்க கடத்தி விட்டு நகர்ந்துட முடியாது கவனத்தில் வச்சுட்டு இயங்குங்க நன்றி இந்த கட்சிகள் இந்த கட்சிகளினுடைய அரசியல் இந்த ஆட்சியாளர்களுக்கு வந்து இந்த மண்ணின் மக்களினுடைய வாக்குதான் குறி அதுதான் முதன்மையானது எங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய உணர்வு எங்களுடைய உரிமை அதை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது அது அதிமுக இல்ல அது திமுக இல்ல ரெண்டும் ஒரேதான் பார்ட்டி சேஞ்சு நோ பாலிசி சேஞ்சு இங்கே கொடியில அண்ணா இருக்க மாட்டார் அங்க இருப்பார் அவ்வளவுதான் இங்கேயும் இருட்டு அங்கேயும் இருட்டு இங்கேயும் மிந்தட அங்கேயும் மிந்தட இங்கேயும் உடல் அங்கேயும் உடல் இங்கேயும் லஞ்சம் அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் ஜாராயம் அங்கேயும் ஜாராயம் இங்கேயும் கொலை கொலை அங்கேயும் வன்புணர்வு கற்பழிப்பு எல்லா கருமமும் இன்னுதான் இங்கேயும் மலையை வெட்டுவான் அங்கேயும் மலையை வெட்டுவான் அங்கேயும் மணல் அழித்தும்பா அங்கேயும் மணல் அழித்தும்பா இது என்ன இருக்குது இங்கே அவங்க வந்தாலும் கட்சி தீவு மீட்க போராடுவாங்க இவங்க வந்தாலும் கட்சி தீவு மீட்க போராடுவாங்க அவங்க வந்தாலும் நாங்க டாஸ்மார்க்க மூடு வம்பாங்க வந்த பிறகு வாயை மூடு பாட்டி சேஞ்சா இருக்கு பாலிசி சேஞ்சிருக்கா கட்சி மாறுதல் இருக்கு கட்சியில வேற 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 கட்சியா காட்டுவாங்க கொள்கை மாறுதல்

அவர்களுக்கான வாழ்க்கை தரம் அப்புறம் மசூதிகள் கட்டுதல் கல்லறைகள் அதாவது இறுதி அடக்கம் செய்கிற மையங்கள் அது மவு மையத்துன்னு சொல்லுவோம் மையங்கள் அதற்கு பிறகு தங்கும் இடங்கள் விடுதிகள் இஸ்லாமிய மக்கள் அல்லது பொதுவான மக்கள் நான் நான் என்னை எடுத்துக்க முன்னாடி நிற்கிற மகன் இந்த வக்பு வாரிய சொத்துக்களின் மூலமாக அருள் கொடையாளர்கள் தந்த அதை வச்சு கட்டி உருவாக்கப்பட்ட காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளியிலும் இளையான்குடி மேல்நிலை பள்ளியிலும் டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியிலையும் படித்து வந்தவன் தான் நான் இது எல்லாமே அந்த வக்பு வக்பு என்றால் தங்குதல் அது அது நம்ம ஆங்கிலத்தில் இங்க தமிழ் அது இஸ்லாமிய அறக்கட்டளை சொல்லுங்க வக்பு என்பது ஒரு சொல் அது புரியல நமக்கு ஒரு இஸ்லாமிய அறக்கட்டளை சொல்லுங்க முஸ்லீம் ட்ரஸ்ட் சொல்லுங்க அவ்வளவுதான் எளிதா புரியுது இது அல்லாவின் திருப்பெயரால் ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக கொண்டு வரப்பட்ட கொடுக்கப்பட்ட அற்கொடை திருக்கொடை அதில் எந்த மாற்றமும் இல்லை வேற வந்து பயன்படுத்த அது மாதிரி ஏன்னா அவ வந்து மானமிக்க வீரமிக்க ரோச மிக்க துடி மிக்க அந்த மண்ணின் மகள் அந்த மகளை நான் எப்பவும் பாராட்டுறேன் அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவன் இருந்திருந்தால் இந்த போராட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் அவசியம் இல்லை இப்போ அதே இப்போ இப்போ நிற்கிறேன் எனக்கு அதிகாரம் இருந்ததுன்னா ஓகே ப்ரோ சீட் அப்படின்னு என்னை தவிர்த்து புரியுதுன்னு நினைக்கிறேன் அது பாஜக தலைவர் பதவியில் இருந்து என் தம்பியா இருந்தாலும் என் தங்கச்சியா இருந்தாலும் மாத்திரதா வைக்கிறதாங்கிறது அந்த கட்சி முடிவு பண்ணும் என் கட்சி இல்ல இல்ல அதனால அது அவங்க கட்சியினுடைய விதி அதுபடி அவங்க இயங்குவாங்க அதோட கருத்து சொல்லிட்டு இருக்க கூடாது அதான் நாகரிகம் ஒரு முப்பத்தெட்டு லட்சையா கை இதான் அதான் அவங்களையும் வெளியிட்டதுலாம் முப்பத்தி ரெண்டு லட்சம் ஏக்கர் எட்டு லட்சம் உங்களுக்கு புரியுதா ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடிகள்னா அவங்க கொடுத்த கணக்கு தான் அது அதே மாதிரி இந்து இந்துக்களுடைய கோயில்களுடைய சொத்து திருப்பதி சேவஸ்தானத்துக்கு எவ்வளவு அந்த வாரணாசியில் இருக்க அந்த கோயிலுக்கு எவ்வளவு காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு எவ்வளவு பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு எவ்வளவு ஐயப்பன் கோயிலுக்கு எவ்வளவு திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலுக்கு எவ்வளவு எல்லாத்தையும் எடுங்க எங்க திருத்தணி திருப்பு எங்க திருச்செந்தூர் எல்லாத்தையும் எடுங்க அந்த சொத்துக்கெல்லாம் அப்படியே இருக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கிரவுண்ட் இடம் கூட சொல்லுவாங்களே ஒரு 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 ஏக்கர் ஒரு சின்ன இடம் கூட ஆக்கிரமிக்கப்படலைன்னு சொல்லுங்க நீங்க இஸ்லாமிய சொத்துக்களை நிர்வகிக்க ரெண்டு இந்துக்களை மாதிரி இந்துக்கள் சொத்துக்களை நிர்வகிக்க ரெண்டு இஸ்லாமியரை போடுங்க ரெண்டு கிறிஸ்துவரை போடுங்க முடிவு சமூக நல்லிணக்கம் தேச ஒருமைப்பாடு இதை யார் எதிர்க்க மாட்டோம் போற்றுவோம்ல சரிங்களா தேர்தல் நெருங்கக்கூடிய நேரம் எல்லா கட்சிகளும் அங்கங்க கூட்டணிக்கு வந்து பலமாக முடிஞ்சுங்க நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடுன்னா கடந்த காலங்கள் போலதான் இருக்குமா நாற்பது முனை இருந்தாலும் என் முனைதான் கூர்முனை தான் சூலாயுதம் ஆனாலும் முன்னாடி ஒரு ஒன்று நீட்டிக்கிட்டு இருக்க முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்க நான் தான் உங்களுக்கு கூட்டம் வேணும் பல ஆயிரம் கோடி வேணும் எனக்கு ஒன்றும் கிடையாது நான் மக்களுக்கானவன் மக்களிடம் வந்தவர் மக்களுக்காகவே நிற்பேன் மக்களோடு நிற்பேன் எனக்கு இந்த நாட்டில் கண்ணீரோடும் கவலையோடும் வயிற்றில் பசியோடும் கண்ணீரில் நீரோடும் கைகளில் மனுக்களோடும் ஒவ்வொருத்தரும் என்னோட கூட்டணி வேற ஏதாவது இருக்கா இந்த போட்டியா இல்ல கூட்டணிக்கு தான் வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு இருக்கு நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சாக்கலாம் ஒரே கூட்டணி வாய்ப்பு இருக்கு அது ட்ரம்ப்போட இதே கேள்வி பாஜகத்திற்கு அதிமுக இருக்கு என்ன சொல்றதுக்கு இருக்கு குற்றச்சாட்டு இருக்குன்னா குற்றச்சாட்டு இருக்கு வேற ஏதாவது இருக்கு முடிவெடுக்க வேண்டியது அதிமுக அதிமுக செயற்குழு பொதுக்குழு அதனுடைய முதன்மை தலைவர்